மீண்டுமாக இயேசுவுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதை இட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் தியானித்து பார்க்க இருக்கின்றோம். கடந்த என்னுடைய ஒளிப்பதிவின் வாயிலாக நாம் ஏன் வேதத்தை நாங்கள் வாசிக்க வேண்டும் அல்லது தியானிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பழைய ஏற்பாட்டிலே சங்கீத புத்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை பார்த்தோம். ஆனால் இன்றைய நாளிலே புதிய ஏற்பாட்டிலே ஒரு பிரதான அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஆவிக்குரிய மகனாகிய சீஷனுக்கு ஒரு ஆலோசனை வழங்குகிறதை பார்க்கலாம். அந்த வசனத்தினூடாக இன்றைக்கு வாழ்கின்ற தேவனுடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு, தேவனுடைய ஜனங்களாகிய எங்களுக்கு ஆவியானவர் அவருடைய வசனத்தினூடாக எதை பேசுகிறார் என்று சொல்லி நாங்கள் தியானித்து பார்ப்போம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 15வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாய் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. அதாவது தேவனுக்கு முன்பாக நாம் உத்தமனாய் நிற்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நாங்கள் ஒவ்வொரு கலாச்சார பின்னணியிலே இருந்து, மத பின்னணிகளிலே இருந்து, கடவுள் நம்பிக்கை பின்னணிகளிலே இருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். அதே நேரத்திலே பலவிதமான பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து கர்த்தர் எங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்திருக்கிறார். நாங்கள் ஆண்டவருடைய வருகையில் அல்லது எங்களுக்கு மரணம் ஏற்படும் பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருக்கு முன்பாக நாங்கள் நிற்கும் பொழுது உத்தமனாயும் பரிசுத்தமுள்ளவனாயும் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த பூமியிலே வாழ்கின்ற நாள் முழுவதும் கர்த்தருடைய வேதத்தை நாங்கள் தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை நாங்கள் படிக்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்தை எங்களுக்குள்ளே நாங்கள் உள்வாங்க வேண்டும். அப்படி நாங்கள் உள்வாங்கி படித்து தியானித்து வாசித்து கற்றுக்கொள்ளும் பொழுது சத்தியத்தை நாங்கள் அறிய வழிக்கிடுவோம். எங்களுடைய வாழ்க்கையிலே சத்தியத்தை நாங்கள் அறியும் பொழுது இந்த சத்தியம் எங்களுடைய வாழ்க்கையை விடுதலையாக்கும். அதனாலே ஜாக்கிரதையாக வேதத்தை நாங்கள் படிப்போமா? வேதத்தை வாசிப்போமா? இந்த ஒளிப்பதிவின் வாயிலாகவும் நீங்கள் வேதத்தை தியானிக்கலாம். கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு தொடர்ந்தும் பேசுவார். God bless you.